நான் வந்து மத்திய அமைச்சர் ஆக போகிறாங்க அப்படின்றத வந்து நான் செய்தியாக்குனேன். ஆனால் அவங்க வந்து பாஜகவுடைய நிர்வாகி ஆக போகிறாங்கன்றது இன்றைக்கி செய்தி. அவங்க குஷ்பு இவங்கெல்லாம் வந்து பாஜகவுடைய மாநில துணை பொதுச் செயலாளராக போகிறாங்கன்றது ஒரு செய்தி. அது எப்படி செய்தியாச்சு? நான் வந்து என்னுடைய ஒரு சோர்ஸில் அவங்க வந்து மத்திய அமைச்சர் ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் எழுதினேன். அவங்க வந்து டெல்லிக்கு போக போகிறாங்க, டெல்லிக்கு போயிட்டு அமித்ஷாவையும் மோடியும் மீட் பண்ண போகிறாங்க அப்படின்னாங்க. உடனே அவங்க வந்து துணை ஜனாதிபதியை மீட் பண்ணி ஒரு ஃபோட்டோ வந்து அவங்களே வெளியிட்டாங்க. அதை எனக்கும் கொடுத்தாங்க, நானும் வெளியிட்டேன். இப்போ நான் எழுதுனதுக்கு ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். பிஜேபிக்கு மாநில பொதுச் செயலாளராக மீனா வர போகிறாங்கன்றத இன்னைக்கு செய்தியாக வந்து பிஜேபி குவார்ட்டர்ஸே ஏன் சொல்லுது அப்படின்னா ஏதோ ஒன்று மீனா விஷயத்தில் நடக்குதுன்னு தானே அர்த்தம்.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institution, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institution, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.